Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஹல்வா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது எதில் செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. டொமேட்டோ வச்சு தான் செய்ய போகிறோம். இதில் கண்டிப்பாக நீங்கள் செய்திருக்கவே மாட்டீங்க. இதில் கொஞ்சம் புளிப்பு சுவையோட ஸ்வீட்டும் சேர்ந்து அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு திட்டத்துக்கு பிசறி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ அதே பாத்திரத்தில் வச்சுடுங்க. இப்போ இதில் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி. இப்போ தக்காளியை இந்த மாதிரி கத்தியால் கீறி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்து வந்துருங்க. நான் இன்றைக்கி அஞ்சு தக்காளி எடுக்கிறேன். இது நல்லா வேக வச்சுருங்க. ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் மேலே இருக்கிற இந்த ஸ்கின்னெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் ஊற வச்சோம் இல்லைங்களா, இந்த மாவு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கையை வச்சுட்டு நல்லா இதை இந்த மாதிரி பெசரிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கோதுமை பால் தனியாக அந்த சக்கை தனியாக வந்துடுங்க. இப்போ நம்ம கையை வச்சு எல்லாத்தையுமே எடுத்துடலாம் வெளியில். இப்போ ஒரு வடிகட்டி வச்சுட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபில்டர் பண்ணியாச்சு. இதை நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இது நமக்கு தேவைப்படாது. இப்போ மிக்சி சாரில் தக்காளி சேர்த்தாச்சு. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு வடிகட்டி வச்சு நம்ம கோதுமை பால் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாறு மட்டும் தனியாக வந்துடும். பாருங்கள், இது நமக்கு தேவைப்படாது. இதை ஓரம் எடுத்துருங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நான் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் தேவைப்படலைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாகவே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
தக்காளியிலே கொஞ்சம் புளிப்பு சுவையும் இருக்கும், ஸ்வீட் தன்மையும் இருக்கும். நம்ம ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்குங்க அளவு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதோட கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை கைவிடாமல் நல்லா கலரி எடுத்துக்கோங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே கட்டியாகிடுங்க. பாருங்கள், கட்டியாயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் கலருக்கோசரம் நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அந்த தக்காளியோட கலரே போதும்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாசனைக்காக நான் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். நான் கொஞ்சம் பம்கின் சீட்ஸ் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டொமேட்டோ ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வாழையோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது ஹல்வாலே ரொம்ப வித்தியாசமான ஹல்வாங்க. நீங்கள் இது வரைக்கும் இதில் செய்து பார்க்கலனா இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.